வாக்கு எண்ணும் மையங்களில் அனைத்து ஏற்பாடுகளும் தயார் என்றும் முதலில் தபால் வாக்குகள் தான் எண்ணப்படும் என்றும் மாவட்ட தேர்தல் அதிகாரி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.
நாளைக்கு நம்மளோட இந்த கவுண்டிங் பணிக்காக நம்ம அனைத்து பார்வையாளர் முன்னிலையில் ரெண்டாவது ரேண்டமைசேஷன் அசம்பிளி வாரியாக இந்த counting micro observers, counting supervisors, அதே மாதிரி கவுண்டிங் அசிஸ்டன்ஸுக்கு அவர்கள் முன்னிலையில் இன்னைக்கு பண்ணப்பட்டது. இது குறிப்பாக நம்ம additional D O collector madam Rashmi Siddharth Zagade madam வந்து அவங்க முன்னிலையில் பண்ணோம். அதுக்கப்புறம் நம்மளோட additional D O Lalitha Rajendran madam இருந்தாங்க. நாளைய தினம் பொறுத்தவரை நமக்கு மெயினாக வந்து சென்ட்ரலில் வந்து பிரவீன் ஐஏஎஸ் அவர் தான் தேர்தல் நடத்தும் அதிகாரி. அவர் முன்னிலையிலையும் அவர் தான் ஓவரால் பண்ணுவார். சவுத்தை பொறுத்த வரைக்கும் அமித் ஐஏஎஸ் அவர் பண்ணுவார். நார்த்தை பொறுத்த வரைக்கும் ரவி தேஜா ஐஏஎஸ் அவங்க தான் ரிட்டர்னிங் ஆஃபீஸர்ஸுங்க. நாளைக்கு எங்களோட ரோல் இந்த இதோட முடிஞ்சு நாங்களும் பார்வையாளர் மாதிரி இருப்போம். தேர்தல் பார்வையாளர் முழு நேரமும் இருப்பாங்க. தேர்தல் பார்வையாளர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நமக்கு பொது பார்வையாளர்கள் மூன்று பேர் இருந்தாங்க. கார்த்திகேய தனஞ்சி நார்த்துக்கும், சவுத்துக்கு சென்ட்ரலுக்கு டாக்டர் சுரேஷும், சவுத்தை பொறுத்த வரைக்கும் ரவிச்சந்திரா ஐஏஎஸ் இருந்தாங்க. இன்னும் மூன்று பார்வையாளர்கள் நேற்றைய தினமே வந்திருக்காங்க. அவங்க வந்து நார்த்தை பொறுத்த வரைக்கும் ராஜேஷ்குமார் அவர் வந்திருக்காரு. சென்ட்ரலை பொறுத்த வரைக்கும் மிஸ்டர் ஜிதேந்திர காக்குஷ்டே அப்படின்னு வந்திருக்காங்க. அப்புறம் சவுத்தை பொறுத்த வரைக்கும் மிஸ்டர் முகமது ஷஃபிக் சாட் அப்படின்னு வந்திருக்காங்க. ஸோ அனைத்து ஏற்பாடுகளும் முழுமையாக செய்யப்பட்டுள்ளது. நாங்களும் கண்காணித்து வருகிறோம். தேவையான கண்காணிப்பு கேமராக்கள் நாளைய தினம் பார்த்தீங்கன்னா நாலரை மணிலேருந்து இந்த பணிகள் முழு வீச்சில் நடந்து கொண்டிருக்கும். தொடக்க பணிகள் எல்லாம். ஸோ முறையாக தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைப்படி ஸ்க்ரூப்புலஸாக ஃபாலோ பண்ணபடி அனைத்து பணிகளும் முடியும்.